மேடை நடன நிகழ்ச்சிக்கு அனுமதிக்க வேண்டும் என நடிகர்கள் வேடமிட்டு கலெக்டரிடம் மனு கொடுத்த இந்த ஒரு வீடியோ காட்சிகள் பார்ப்போரை பிரமிக்கவும் செய்திருக்கு. அரியலூர் மாவட்டத்தில் திருவிழா காலங்களில் மேடை நடன நிகழ்ச்சிக்கு அனுமதி வழங்க வேண்டும் என கோரி தமிழ்நாடு திரைப்பட மேடை நடன கலைஞர்கள் நல சங்கத்தின் சார்பில் பல்வேறு திரைப்பட நடிகர்கள் வேடமிட்டு மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனுவும் அளித்தனர். தமிழ்நாடு திரைப்பட மேடை நடன கலைஞர்கள் நல சங்கத்தின் சார்பில் நடன கலைஞர்கள் எம்ஜிஆர், விஜயகாந்த், அம்மன் வேடமிட்டு வந்து திருவிழா காலங்களில் மேடை நடன நிகழ்ச்சிக்கு அனுமதி வழங்க வேண்டும் என கோரி அரியலூர் மாவட்ட ஆட்சியர் ஆனி மேரி ஸ்வர்ணாவிடம் கோரிக்கை மனு அளித்தனர். அம்மனுவில் அரியலூர் மாவட்டத்தில் சுமார் இருநூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட திரைப்பட மேடை நடன கலைஞர்கள் குடும்பத்துடன் வசித்து வருகின்றனர். இவர்களது வாழ்வாதாரமாக உள்ள மேடை நடன கலை நிகழ்ச்சிகள் மூலம் கிடைக்கக்கூடிய வருமானத்தை கொண்டு தங்களது வாழ்வாதாரத்தை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் அரியலூர் மாவட்டத்தில் வகையான மேடை நடன நிகழ்ச்சிக்கு அனுமதி மறுக்கப்பட்டு வருவதால் இவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி மேடை நடன நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறோம். எங்களது நிகழ்ச்சியில் ஆபாசமோ ஜாதி இன மோதல்களை தூண்டும் வகையில் நடனமோ எந்த ஒரு சமூக மக்களையும் இழிவுபடுத்தும் ஒரு சார்பாக சமூக மக்களை தூக்கி பிடிப்பதும் எங்களது மேடை நடன நிகழ்ச்சிகள் கடைபிடிக்கப்படுவதில்லை. நீதிமன்றம் மற்றும் தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறை தலைவரின் வழிகாட்டுதலின்படி நடத்தி வருகிறோம். எனவே எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் வரும் திருவிழா காலங்களில் மேடை நடன நிகழ்ச்சிக்கு அனுமதி வழங்க வேண்டும் என கோரி மனுவும் அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட அரியலூர் மாவட்ட ஆட்சியர் ஆனிமேரி ஸ்வர்ணா காவல்துறையுடன் பேசி உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் கூறினார். இந்த ஒரு வீடியோ காட்சிகள் பார்ப்போர பிரமிக்கவும் செய்திருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
வணக்கம். நாங்கள் வந்து தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி திரைப்பட மேடை நடன கலைஞர்கள் நல சங்கத்திலேருந்து வந்திருக்கோம். கிட்டத்தட்ட வந்து இந்த அரியலூர் மாவட்டத்தில் இரநூறுக்கும் மேற்பட்ட நடன கலைஞர்கள் அவங்க குடும்பத்தோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் தமிழ்நாடு பூரா சென்னை உயர்நீதிமன்றமும் மதுரை உயர்நீதிமன்றமும் அனுமதி வழங்கியிருக்கக்கூடிய கட்டத்தில், அதாவது கோவில் திருவிழாக்களில் வந்து முறையான நிகழ்ச்சி பண்ணலாம், அந்த முறையான நிகழ்ச்சியில் வந்து ஏழு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் நிகழ்ச்சி பண்ணலாம்னு சொல்லி எல்லா தமிழகத்தில் உள்ள எத்தனை மாவட்டங்களுக்கும் உத்தரவு போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அரியலூர் மாவட்டத்தில் மட்டும் காவல் நிலையத்திலேயே வந்து ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு வந்து அனுமதி இல்லைன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது எந்த விதத்தில் நியாயம் தெரியல. அதுக்கு நம்ம க மாவட்ட அரியலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் வந்து மனு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி இந்த தொழிலை நம்பி கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்ட இரநூத்தம்பது குடும்பங்களுக்கு மேற்பட்ட நடன கலைஞர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு அனுமதி கொடுக்கணும்னு கேட்டிருக்கோம். கண்டிப்பாக அதுக்கு உண்டான பரிசீலனை பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.